இப்போ கதை நேரம். கதை கேட்கலாமா?
கேட்கலாமே.
இன்னைக்கு பார்க்க போகிற கதையோட பேர் சிறுமியின் பொறுமை. ஒரு ஊரில் சில ஆண்டுகளாக மழையே சுத்தமாக பெய்யலை. அதனால் கடும் பசி தலைவிரித்தாடியது. மக்கள் பசியால் வாடினாங்க. நல்ல உள்ளம் படைத்த ஒரு செல்வந்தர் ஒருத்தர்கிட்ட போய் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் கூடி வந்து, ஐயா, பெரியவர்களாகிய நாங்கள் எப்படியோ பசியை பொறுத்து கொள்கிறோம். ஆனால் இந்த சின்ன பிள்ளைங்க பசியை தாங்கிக்கிற மாட்டாங்க. நீங்கள் ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இரக்க உள்ளம் படைத்த அவர் என்ன செய்கிறாருன்னா, ஊர் குழந்தையில ஊரில் பெரியவங்க பசியோடு இருந்தாலும் சின்ன பிள்ளைங்க யாரும் பசியோடு இருக்கக்கூடாது. ஆளுக்கு ஒரு ரொட்டி கிடைக்கிற மாதிரி நான் ஏற்பாடு செய்கிறேன், என்னோடய வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மாளிகைக்கு திரும்பி போகிறாரு. அவரோட மாளிகையில் இருந்த வேலைக்காரனை கூப்பிட்டு, இந்த ஊரில் குழந்தைகளோட எண்ணிக்கையை கணக்கெடுத்துக்க, ஆளுக்கு ஒரு ரொட்டி கிடைக்கிற மாதிரி பார்த்துக்க, கூடவும் கூடாது குறையவும் கூடாது அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. உடனே அந்த வேலைக்காரனும் என்ன செய்கிறான்னா, அப்படியே ஆகட்டும் ஐயா அப்படின்னு சொல்கிறான். வேலைக்காரன் அனைவருக்கும் ரொட்டி வாங்கி கொண்டு வந்து மாளிகை வாசலில் குழந்தைகளின் வருகைக்காக காத்துட்ருக்கான். சிறிது நேரத்தில் ஊரில் இருக்கிற குழந்தைங்க எல்லாரும் கொஞ்ச நேரத்தில் வேலைக்காரனை எல்லாரும் சுற்றிக்கிறாங்க. இருக்கிறதுலே பெரிய ரொட்டி துண்டாக பார்த்து எல்லா பிள்ளைங்களும் எடுக்கிறாங்க. ஒவ்வொருவரும் போட்டி போட்டு ஒரே போட்டி போட்டு எடுக்கிறாங்க. ஒரே ஒரு சிறுமி மட்டும் அமைதியாக இருந்தா. எல்லாரும் எடுத்துகிட்டு போனதுக்கு அப்புறமா மிஞ்சி இருந்த ரொம்ப சின்ன ரொட்டியை பார்த்து அவள் அந்த ஒன்றே ஒன்று தான் இருந்தது, அதை ஒன்றை மட்டும் எடுத்துகிட்டு அமைதியாக சந்தோஷமாக போயிடுறா. இப்படியே நாலு நாள் ஓடியது. எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்த அந்த பெரியவர் ஐந்தாம் நாளும் அப்படியே நிகழ்ந்தது. எஞ்சியிருந்த சிறிய ரொட்டி துண்டை எடுத்துட்டு புறப்பட்டா அந்த சிறுமி. தன்னோட வீட்டுக்கு போயிட்டு அதை அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறா. அந்த ரொட்டியை பிச்சு ரெண்டு பேரும் அம்மாவும் பொண்ணும் ஆளுக்கு பகுதியாக சாப்பிட்லான்னு பிக்கிறாங்க. பிக்கும்போது அதிலிருந்து ஒரு தங்க காசு கீழே விழுகுது. அந்த தங்க காசை எடுத்துட்டு அந்த சிறுமியை அந்த பெரியவர்கிட்ட ஓடி வரா. ஓடி வந்து, ஐயா, இது உங்களோட தங்க காசு, என்னோட ரொட்டி துண்டுக்குள்ளே இருந்துச்சு, இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குது. உடனே அந்த பெரியவர் சொல்கிறாரு, இல்லை பாப்பா, நீ உன்னோட பொறுமையும் நல்ல குணத்தையும் பார்த்து உனக்கு நான் அளித்த பரிசு. நான் தான் அந்த ரொட்டி துண்டுக்குள்ளே அந்த தங்க காசை வச்சேன், நீ அதை வச்சுக்கோ, சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. உடனே துள்ளி குதிச்சுட்டு ஓட்டோட்டமாக ஓடி போய் அந்த பொண்ணு அவங்க அம்மா கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லி குதூகலப்படுறா. இந்த கதையோட நீதி என்னன்னா, பொறுமைக்கும் நற்பண்புக்கும் என்றென்றும் மதிப்பு உண்டு.